அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். வாழ்வியலில் சின்ன சின்ன விஷயங்களை செய்து கொண்டோம் என்று சொன்னால், எது வளர வேண்டுமோ அதை வளர்வதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு சூத்திரம். மல்லிகை பூவை பற்றி எல்லாருக்கும் தெரியும். நம்ம எல்லாரும் என்ன சொன்னோன்னா மல்லிகை பூவையும் அல்வாவை மட்டும் பற்றி சிந்திப்போம். மல்லிகை பூவையும் அல்வா இது வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து வீட்டுக்கு வாங்கி கொடுத்தாச்சுன்னா வந்து என்ன சொன்னாங்கன்னா சந்தோஷமாக இருக்கலாங்கிறத பற்றி தான் நீங்கள் எல்லோரும் சிந்தனை பண்ணிகிட்டு இருப்பீங்க. அல்வா மல்லிகைப்பூ, அல்வா மல்லிகைப்பூ அப்படின்னு. அதை விட வந்து ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறது, முன்னோர்கள் சொல்லி வைத்து விட்டு போயிருக்கிறார்கள். மல்லிகைப்பூ ஒரு பெண் வந்து என்ன சொன்னாங்கன்னா தலையில் வைத்தால் அவளுக்கு அறிவு வளரும். மல்லிகை பூவுக்கு வந்து விருத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. மல்லிகை பூவுக்கு விருத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி உண்டு. அதனால் வந்து என்ன சொன்னான்னா எப்பயுமே பெண்கள் வந்து அதனால தான் வெள்ளி செவ்வாய்க்கு வந்து தலையில் மல்லிகைப்பூ வச்சாங்க. இன்றும் மக்கள் வந்து சில வீட்டில் பெண்கள் சாயந்தரம் வந்து என்ன சொன்னாங்கன்னா எப்படியும் ஒரு 5 ரூபாய்க்குனாலும் என்ன சொன்னால் ஒரு பூ வந்து தலையில் வச்சு தான் இருப்பாங்க. அந்த வீடு மங்களமாக இருக்கும். சில வீட்டில் வந்து என்ன சொன்னால் பூ வைக்கிறதுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ப்ரெட் வாங்கி சாப்பிட்லாமே, எதுக்கு பூ வைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடுகளும் இருக்குது. அதெல்லாம் திருத்த முடியாது, அதை அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் மற்ற நாள் வைக்க முடியலன்னா வெள்ளி செவ்வாய்க்கு பெண்கள் வந்து மல்லிகை பூவை எவ்வளோ விலை கொடுத்தாவது நீங்கள் வாங்கி தலையில் வையுங்கள், கண்டிப்பாக குடும்பம் விருத்தியாகும். சரி, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா ஒரு கண்ணாடி பவுல் எடுங்க. அற்புதமான ஒரு கண்ணாடி பவுல் எடுங்க. அதில் உதிரி மல்லிகைப்பூவை ஒரு கண்ணாடி, சின்ன கண்ணாடி பவுலில் போடணும். உங்களுக்கு எது பெருக வேண்டுமோ, பணமா, அந்த பணம்னா ஒரு 101 ரூபா, 101 ரூபா, 101 ரூபாயை அந்த கண்ணாடி பவுலுக்கு அடியில் வச்சு இந்த மல்லிகைப்பூவை மேலே நிரப்பி விட்டுரும். இதை டெய்லி செய்யணும். உதிரிப்பூ இதை டெய்லி செய்ய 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 பணம் வளரும், உறுதியாக வளரும், 100% வளரும். ஆனால் யாரும் செய்வதில்லை. ஏன்னா பூ விலை கூடிரும். உதிரி பூ யார் டெய்லி வாங்கி வச்சிட்ருக்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை என்பது என்ன சொன்னான்னா, இது வந்து அந்த கண்டினியூஷனை வந்து யாரும் செய்வதற்கு தயாராக இல்லை. தான் பிரச்சனை, வேற ஒன்றும் கிடையாது. கண்டினியூஷனை யாரும் செய்வதற்கு தயாராக இல்லை. செய்தோம் என்று சொன்னால் 100% என்ன சொன்னான்னா வந்து இந்த மல்லிகை பூவால் என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு வளர்ச்சியை உருவாக்க முடியும், ஒரு வளர்ச்சியை உருவாக்க முடியும். அதனால் எப்பயுமே வீட்டில் வந்து பூஜை ரூமில் ஒரு கண்ணாடி பவுலில் அடியில் 101 ரூபா காயின்ஸ் ரெண்டும் வளர வேண்டும்னா என்ன சொன்னால், கண்ணாடி பவுலில் 101 ரூபா காசையும் வச்சு, தங்க காசு இருக்கு இல்லையா, தங்க காசு காயின்ஸ் இருக்கும், அதையும் நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் வச்சு அது மேலே ஒரு 10 பூனாலும் போடும். அந்த இதை வந்து அந்த உள்ளே இருக்கிறத மறைக்கிற மாதிரி போட்டுருங்க. போட்டிங்கன்னா 100% என்ன செய்யும்னா இது வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இதை செயல்படுத்துங்கள். கண்டிப்பாக மல்லிகைப்பூவுக்கு அவ்வளவு வலிமை உண்டு. வீட்டில் வந்து என்ன சொன்னோன்னா, மல்லிகைப்பூ தொட்டியில் வைங்க. மல்லிகைப்பூ தொட்டியில் வைங்க. வச்சு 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 வந்து என்ன சொன்னான்னா வந்து எந்த மல்லிகை வேணாலும் வைக்கலாம். குண்டு மல்லி வைக்கலாம், எந்த மல்லிகை வேணாலும் வைக்கலாம். வைங்க, அதை பராமரிங்க. அதை பராமரித்து அதில் வர்ற பூ வந்து தலையில் வைங்க, சாமிக்கு வைங்க, இந்த பவுலில் போட்டு வைங்க. இதெல்லாம் வந்து பெண்கள் வந்து இலகுவாக வீட்டில் செய்ய வேண்டிய விஷயங்கள். இந்த விஷயத்தை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் மல்லிகை பூவால் குடும்பம் மணக்கும். அது வந்து ஒரு பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள், வெற்றி கிடைக்கும். அதற்கு அடுத்து பண வரவு அதிகரிக்கணும். பண வரவு அதிகரிக்கணும்னா எந்த இதை பயன்படுத்தணும் அப்படின்னா, வெள்ளியை பயன்படுத்தினால்தான் பண வரவு அதிகரிக்கும். வெள்ளி, அதுக்கு ஒரு சொலவடை உண்டு, ஒரு வரி. வெள்ளியை வைத்து வெள்ளி சல்லியை தரும். சல்லின்னா என்னதுன்னா பணம். சல்லி இருக்கா அப்படிமா, சில இடத்துல வளையம் இருக்கா அப்படிமா, இதெல்லாம் பணம். அப்போ வெள்ளி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சல்லியை தரும். அதனால் ஒரு நல்ல பவுல், கண்ணாடி பவுலில் வெள்ளி காயின்ஸ் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதில் தண்ணி ஊற்றி அதில் வெள்ளி பவுலில் வந்து அந்த கண்ணாடி டம்ளரில் வெள்ளியை உள்ளே போடுங்க. வெள்ளியை உள்ளே போட்டு 2-3 காயின்ஸ் இருந்தால் போடுங்க. இலகுவாக கிடைக்கக்கூடியதான் காயின்ஸ் வந்து பெரிய அதிகமான ரேட் இருக்காது. போட்டுட்டு என்ன சொல்கிறான்னா, அதில் வந்து என்ன சொன்னான்னா, அந்த பவுலில் துளசி இருக்குது பார்த்தீங்களா, துளசியை நல்லா கசக்கி உள்ளே போடணும். இல்லைன்னா ஒரு இந்த வெத்தலை தட்டுற உரல் அப்படிம்பாங்க, அந்த வெத்தலை தட்டுற உரலில் வந்து நைய நறுங்க துளசியை வந்து இவ்வளோ போட்டு இடித்து அந்த கண்ணாடி பவுலில் போட்டுடணும். வெத்தலை இருக்கு இல்லையா, வெத்தலை ஒரு 2 வெத்தலையை வந்து நல்லா வந்து என்ன சொன்னான்னா அந்த இதுக்குள்ளே வந்து என்ன சொன்னான்னா அந்த வெத்தலை தட்டுற உரலில் போட்டு நைய நறுங்க இடித்து அதை வந்து நல்லா நசுக்கி வந்து என்ன சொன்னான்னா அந்த கண்ணாடி பவுலில் போட்டு என்றைக்கு வைக்கணும், வியாழக்கிழமை நைட்டு வச்சிடணும். 6 மணிக்கு மேலே வச்சு பூஜை ரூமில் வச்சிடணும். வச்சுட்டு வச்சிடணும். வச்சு வந்து என்ன சொல்கிறேன்னா நல்லா அது வந்து என்ன செய்யும்னா, அதில் வெள்ளி காயின்ஸ் உள்ள கிடக்கு, தண்ணீர் இருக்குது, துளசி கசக்கி போடப்பட்டுள்ளது, வெற்றிலை கசக்கி போடப்பட்டுள்ளது, துளசி வெற்றிலை எல்லாம் கசக்கி போடப்பட்டுள்ளது. இதை மறுநாள் காலை வெள்ளிக்கிழமை எடுத்து என்ன செய்யணும்? நல்லா உங்களுக்கு தேவைன்னா எவ்வளவு தேவையான அளவுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்கள் எவ்வளவு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ யூஸ் பண்ணணும். இதை என்ன செய்யணும்னா, வெள்ளிக்கிழமை காலையில் குளித்து முடிச்சுட்டு வீடெல்லாம் தூத்து பெருக்கி சுத்தம் பண்ணிவிட்டு உங்களுடைய தலைவாசல்லேருந்து என்ன செய்யணும், அப்படியே உள்ளே தொளிச்சிட்டு வரும். தலைவாசல்லேருந்து தான் உள்ளே போகணும். எல்லா தலைவாசல்லேருந்து தான் உள்ளே போகணும். எத்தனை உங்களுக்கு ரூம் இருக்குதோ வீட்டு வாசல்லேருந்து உள்ளே அப்படியே தொளிச்சிட்டு அப்படியே தொளிச்சிட்டு அப்படியே தொளிச்சிட்டு அப்படியே தொளிச்சிட்டு ஒவ்வொரு ரூமாக போய் தொளிச்சிட்டு வந்தீங்கன்னா, தொளிச்சிட்டு ரெகுலராக வந்து வார வாரம் ஒரு தடவை தான் செய்ய போகிறீங்க. இதை வந்து என்ன சொன்னான்னா, உள்ளே தொளிக்க தொளிக்க மகாலட்சுமி வந்து வாசம் செய்வதற்கு தயாராகிவிடும், உள்ளே வந்துடுவாப்புல. இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, ஜோதிடத்தில் இதை நம்ம முன்னோர்கள் வந்து எல்லாம் பயன்படுத்திய ஒரு விஷயந்தான். இது புதிதாக வந்து யாரும் கண்டுபிடிக்கலை. இதுக்கு யாருமே உரிமை கொண்டாட முடியாது. நான் உரிமை கொண்டாட முடியாது, இதை படித்தவங்க யாரும் உரிமை கொண்டாட முடியாது, யாருமே கொண்டாட முடியாது. எல்லோரும் முன்னோர்களுக்கு தான் சமர்ப்பணம், நமக்கு கிடையாது. நம்ம வந்து எடுத்து இயம்புவதற்கு கடவுள் ஒரு அருள் கொடுத்துருக்கிறார். அந்த ஒன்று மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குதே தவிர மற்றபடி நமக்கு எந்த பவர்ஸும் கிடையாது, எந்த அதிகாரமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதனால் பண வரவு அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் வியாழக்கிழமை நைட்டு ஒரு கண்ணாடி பவுலில் தண்ணீர் விட்டு அதில் வெள்ளி காயின்ஸை உள்ளே போட்டு வெத்தலை ப்ளஸ் துளசி நன்றாக இடித்து கசக்கி உள்ளே போட்டு ஊற வைத்து மறுநாள் காலை வெள்ளிக்கிழமை வாசலிலிருந்து உள்ளே தொளிச்சிட்டு வரும். எல்லோரும் உள்ளேருந்து வாசல் வரைக்கும் போவாங்க, இது அப்படி கிடையாது. வாசல்லேருந்து உள்ளே நீட்டாக தொளிச்சு நீட் பண்ணிவிட்டு ஒரு 2 பத்தி வீட்டில் வந்து சென்டர் ஹாலில் பொருத்தி எடுத்து விடுங்க. இப்படி செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வீட்டில் வந்து இந்த நெகட்டிவ் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் போயிடும். இந்த மல்லிகைப்பூ பவுலில் வச்சு அதுக்கு அடியில் வந்து என்ன சார் உங்களுக்கு என்ன தேவையோ, ஆனால் ஒன்றே ஒன்று, என்ன தேவைனாலும் கிடைக்கும். என்ன தேவைனாலும் கிடைக்கும்னா வந்து மல்லிகைப்பூ வந்து அந்த அளவுக்கு வந்து பவர் உள்ளது. என்ன தேவை என்பது என்ன சொல்கிறேன்னா, கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும்னாலும் அதுக்கும் என்ன சொல்கிறேன்னா நம்ம ஒரு சின்ன மா இலையில் எழுதி சுருட்டி உள்ளே வச்சு அதுக்கு மேலே மல்லிகைப்பூ போட்டாச்சுன்னா கல்யாணம் சீக்கிரம் நடக்கும், வேலை சீக்கிரம் நடக்கும், வேலை வேணும் சீக்கிரம், நான் இந்த எக்ஸாம் எழுதியிருக்கேன் பாஸ் ஆகணும், இதை ரெகுலராக செய்யணும். செஞ்சு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் இந்த மாதிரி குட்டி குட்டியான சின்ன சின்ன விஷயங்களை தெரிந்து உங்களுடைய சந்ததிகளுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. எல்லாருமே இந்த காலத்தில் வந்து என்ன சொன்னால் சந்ததிகள் வந்து என்ன சொல்ல குட்டப்பாவாடை போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தாலும் கலாச்சாரம் மாறாது. காலத்தை நீங்கள் மாற்ற முடியாது, எதையுமே ஒன்றும் மாற்ற முடியாது. காலத்தோடு நீங்கள் அனுசரித்து போகணும். உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லி எல்லாத்தையும் சொல்லிக் கொடுங்க, இது இதை செஞ்சால் இது இது நடக்கும் அப்படின்ட்டு. அப்போ எதுவுமே தெரியாமல் போயிடக்கூடாது, தெரியணும், எல்லாம் தெரியணும். தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக குழந்தைகள் இக்கட்டான சூழ்நிலையில் என்ன செய்வாங்கன்னா, அம்மா சொன்னாங்க அப்பா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அதை பிரயோகப்படுத்துவதற்கு எத்தனிப்பார்கள். அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இதை நடைமுறைப்படுத்துங்கள், உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.